எனக்கு என்ன ஒரு ஒரு சந்தேகம்னா, ஒரு மனுஷன் கட்சி ஆரம்பிக்கலாமா கூடாதா? இல்ல அந்த மனுஷன் நடிகரா இருந்து ஒரு ஃபேமஸ் ஆகி வந்தது உங்க கண்ணை உறுத்துதா? இல்ல இந்த ஆளு நாம இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வந்த ஒரு விஷயத்த இப்படிங்கக்குள்ளையும் வந்துட்டாரே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுதான் எனக்கு வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த ஒரு ஒரு விஷயம். அந்த ஆளு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவருக்கு ஒரே பிரச்சனை தாங்க. இப்போ மத்தவங்களாதான் பிரச்சனையா அப்படின்னா tvk தொண்டர்களாலையும் அவரை வந்து சரியா புரிஞ்சுக்க முடியல இப்ப அப்படின்னு வந்து நான் சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் அந்த கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க. அதுக்கு டைரக்டா விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னா அதை வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவர் வர்றாரு அப்படிங்கறது தெரியும், ஆனா எப்படி வர்றாரு எப்போ வர்றாருங்கிறத நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நிர்வாகிகள் அதை எப்படி சாதகமா பயன்படுத்தினாங்க அப்படிங்கறதுதான் இங்க விஷயமே.